ரொம்ப நாளா முருகருக்கு ராஜ அலங்காரம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை இருந்தது. அது நேத்து நிறைவேறிடுச்சு. நைட்டு பத்தரை மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருந்துச்சு. வெளியில போற வேலை இருந்ததுனால காலையில simpla விளக்கேத்தி வச்சுட்டு சாயந்தரமா தான் முருகருக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சிருந்தேன். முருகருக்கு அங்கவஸ்திரம் எல்லாம் போட்டு இந்த கிரீடம் வச்ச உடனே பார்க்க அவ்வளவு அழகா இருந்தாரு. நம்ம பூஜை அறைக்கே தனி கலையே வந்துருச்சு. simpla ஒரு நைவேத்தியம் வச்சு பூஜையும் முடிச்சாச்சு. ஆடி கடைசி நாள்ல இன்னொரு கிருத்திகை நட்சத்திரமும் வருது. நம்ம ரீசெண்ட் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இந்த சாரியை பத்தி கேட்டிருந்தீங்க. சில பேர் வாட்ஸ்அப்ல ஆர்டரும் போட்டிருக்கீங்க. இது வந்து Kalyani cotton saree with temple border வரும். பேரட் கிரீன் கலர் பாடிக்கு பாட்டில் கிரீன் கலர் பார்டர் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருந்துச்சுங்க கட்டுறதுக்கும். சில சாரீஸ் எல்லாம் கட்டும்போது நமக்கே நம்மள பிடிக்கும், கொஞ்சம் அழகாவும் தெரியற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் நேத்து இருந்துச்சு. இதுல இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது சிமெண்ட் கலர் மாதிரி, ஆனா பிரைட்டாவே இருக்கும். அது கூட ப்ளூ காம்பினேஷன் கொடுத்திருக்காங்க. ரொம்பவும் சூப்பர்பான ஒரு colour. Full zari weaving rich pallu with temple பார்டரோட வரும். இதெல்லாம் hand weaving saree, contrast blouse வரும், கூடவே டசல்ஸும் இருக்கு. நம்ம ஸ்ரீயா எம்போரியம்ல இப்போ அவைலபிள் இருக்கு. இதுல கலர்ஸ் வேணும்னா ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கேளுங்க.